திருப்பூர் செங்கப்பள்ளி பள்ளப்பாளையத்தில் விதை பசுமை இயக்கம், கிராமிய மக்கள் இயக்கம், செங்கப்பள்ளி ரோட்டரி சங்கம் மற்றும் பெருமாநல்லூர் ரோட்டரி சங்கம் இணைந்து நடத்திய பனைமரம் விதை நடும் விழா பள்ளப்பாளையம் பகுதியில் உள்ள ஏரி குளங்களில் 100க்கும் மேற்பட்ட பனைமர விதைகளை நடப்பட்டது. மேலும் அப்பகுதியில் உள்ள விவசாயிகளும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். மேலும் இந்த பனை மரத்தால் வருங்காலத்தில் விவசாயிகளுக்கும் விவசாயம் சார்ந்திருக்கும் பொதுமக்களுக்கும் பயன்படும் என்று கூறுகிறார்கள். இது மட்டுமல்லாமல் கூடிய விரைவில் சுற்றுவட்டார பகுதியில் அதிகப்படியான விதை பனை மரத்தை நடப்போவதாக கூறுகின்றனர்.